இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை சமீபத்தில் தொடங்கிய நடிகர் Vijay கட்சித் தலைவராக தனது முதல் வாக்கினை இன்று செலுத்தினார். கடந்த முறை சைக்கிளில் வந்து கவனமீர்த்த Vijay இந்த முறை பனையூரில் உள்ள தனது இல்லத்தில் இருந்து Neelankarai யில் உள்ள வாக்குச்சாவடிக்கு காரில் வந்தார். Vijay வந்தபோது கூட்ட நெரிசல் ஏற்பட்டதால் பாதுகாப்பிற்காக அதிக எண்ணிக்கையில் காவலர்கள் குவிக்கப்பட்டனர். ரசிகர்கள் விடாமல் ஆரவாரம் செய்தனர். வீடியோ எடுக்க முயன்றதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தென்சென்னை லோக்சபா தொகுதிக்கு ஓட்டு போட்டார் Vijay. மிகவும் சோர்வாக காணப்பட்டார். Vijay கையில் சிறிய பிளாஸ்டர் ஒட்டப்பட்டிருந்தது. இது பலரது கவனத்தை ஈர்த்தது. கோட் ஷூட்டிங்கிற்காக ரஷ்யாவில் இருந்த Vijay ஓட்டு போடுவதற்காக புறப்பட்டார். கனெக்டிங் பிளைட் என்பதால் துபாயில் சிக்கிக் கொண்டார். துபாயில் பெய்த கனமழை காரணமாக விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதால் Vijay யின் சென்னை வருகை கேள்விக்குறியாக இருந்தது. கடைசி நேரத்தில்தான் Vijay சென்னை வந்தார். ஷூட்டிங் மற்றும் தொடர் பயணங்களால் அவர் சோர்வடைந்துள்ளார். Vijay கையில் இருந்த காயம் அவருக்கு ஷூட்டிங்கில் ஏற்பட்டிருக்கலாம் என கூறப்படுகிறது.